ஒரு இன்வெஸ்டர் வந்து எவ்வளவுதான் கன்சர்வேட்டிவாக இருந்தாலும் அவர் பர்டிகுலர்லி ஒரு வயசை பொறுத்தவரை 30 இல்லை 40க்குள்ளே இருக்காரு, இல்லை இப்போ தான் 50 நெருங்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இதெல்லாம் டெஸ்ட் பண்ணணும். ரிட்டர்னும் ஜாஸ்தி, 8 இங்கே இருக்குது, மற்ற இடத்துல 10, 12, 15ன்னு போயிட்டுருக்கு. டாக்ஸேஷனும் கம்மி.
ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படிங்கிற ஒரு க்ரைட்டீரியாவில் வெகுஜன மக்கள் அவங்களோட முதலீட்டை வந்து அதில் தான் யூஸ் பண்ணுறாங்க, வச்சுருக்காங்க. சார், பொதுவாக மியூச்சுவல் ஃபண்டில் பெரும்பாலும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து எல்லாமே ஈக்விட்டி சார்ந்ததாகவே இருக்குங்கிறது தான் பேச்சு பரவலாக இருக்குது. ஸோ இந்த ஈக்விட்டி சார்ந்து மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மியூச்சுவல் ஃபண்டில் பண்ண முடியுமா? அதுக்கான சாத்தியங்கள் என்ன? அது எப்படி பயன்படும் மற்றவங்களுக்கு?
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னாலே நிறைய பேர் நினைக்கிறது பங்கு சந்தை சார்ந்த முதலீடுகள், அதாவது ஈக்விட்டி ஃபண்ட்ஸை பற்றி மட்டும்தான் நிறைய பேர்த்துக்கு தெரியும், அதை பற்றி தான் நிறைய பேசப்படுது, அலசப்படுது. ஆனால் இந்த அளவுக்கு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய ஒரு கேட்டகரி இருக்குது, அது ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ். ஸோ ஹைப்ரிட் ஃபண்ட்ஸை பொறுத்தவரை எப்படின்னா முழுக்க முழுக்க ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க, அதாவது பங்கு சந்தையில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. நிறைய ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ் கேட்டகரி இருக்குது, அதை பற்றி நம்ம பேசலாம். ஸோ இதில் வந்து ஒரு பகுதி மட்டும்தான் பங்கு சந்தை சார்ந்த முதலீடுகளில் போகும், மற்ற investment எல்லாம் மிஞ்சி இருக்கிற investment எல்லாம் வேறு மாதிரி investment அசெட் கிளாஸஸ்க்குள்ளே போகும்.
இந்த ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ் நீங்கள் விளக்குனது வந்து எந்த வகையில் வந்து வித்தியாசப்படும்? அதாவது ஒரு ஈக்விட்டி ஃபண்டுக்கும் சரி, ஒரு ஹைப்ரிட் ஃபண்டுக்கும் சரி, இது வந்து எந்த இடத்துல வித்தியாசப்படும்? அதை எப்படி மக்கள் பார்க்கணும், எப்படி அணுகணும்?
இன்வெஸ்டர்ஸ்லேயே அதிகபட்ச ரிஸ்க் எடுக்கிற தயாராக இருக்கிற இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க. அந்த தயக்கம் இருக்கும் சார் உங்களுக்கு, ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஈக்விட்டிக்குள்ளே இறங்கணுமா, முழுசாக அதுக்குள்ளே இறங்கணுமா, கால் வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கிறவங்களும் இருக்கும். ஸோ முழுக்க முழுக்க ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கிறவங்க ஈக்விட்டி ஃபண்டுக்குள்ளே போயிடலாம். 100% பங்கு சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் திட்டங்களில் போயிடலாம். இப்போது அந்த தயக்கம் இருக்கிறவங்க காலை ஃபுல்லாக இறக்காமல் லைட்டாக பட்டுப்படாமலும் உள்ளே இறங்குறதுக்கு ஹைப்ரிட் ஃபண்ட். ஸோ நான் ஃபுல்லாக முங்க மாட்டேன், ஒரு பாதி அளவுக்கு முங்கி பார்க்குறேன் அது எப்படி தான் இருக்குது அப்படின்னு ஆழம் பார்க்குறதுக்காகனா ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ் கரெக்டான ஒரு அணுகுமுறையாக இருக்கும். ஸோ இதனால் என்ன ஆகும்னா ஈக்விட்டி மேலே போகும்போது, அதாவது பங்கு சந்தை முதலீடுகள் மேலே போகும்போது அந்த அளவுக்கு இதில் போகாது, பட் அதோட இம்பேக்ட் ஓரளவுக்கு ஹைப்ரிட் ஃபண்ட்ஸில் இருக்கும். இறங்கும் போதும் பங்கு சந்தையோட வீழ்ச்சி எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ் இறங்காது. ஸோ உங்களுக்கு ஈக்விட்டியோட இம்பேக்ட் அதனால வர வருவாய் ஓரளவுக்கு இருக்கும், அதுக்கான முழுமையான ரிஸ்க் உங்கள் ஹைப்ரிட் ஃபண்டில் ஃபீல் ஆகாது.
அடிஷ்னல் கேள்வி இந்த இடத்துல, நீங்கள் ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ் அண்ட் ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்னு அதோட வித்தியாசத்தை நீங்கள் சொல்லும்போது, ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் தெரியும் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஈக்விட்டிக்குள்ளே போக போகுதுன்ட்டு. ஹைப்ரிட்டில் ஒரு பகுதி நீங்கள் வந்து ஈக்விட்டியில் போனாலுமே மற்ற பகுதி எதில் போகுதுங்கிறது சொன்னீங்கன்னா ரிஸ்க் வந்து மேலே கீழே போகும்போது அட்ஜஸ்ட் ஆகும்னு சொல்கிறது, இந்த பேலன்ஸ் போர்ஷன் எப்படி கவர் பண்ணுறாங்க, அது எதில் முதலீடு செய்கிறாங்க?
ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா கொஞ்சம் ஈக்விட்டியில் போகுது, மிச்சம் எங்கே போகுதுங்கிறதும் தெரியணும். அது அப்போ தான் கொஞ்சம் கம்ஃபர்ட் வரும். ஆரம்ப காலத்துல இருந்து இருக்கிற ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ இன்னைக்கு தேதிக்கு அதோட பேர் அக்ரெசிவ் ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ். ஸோ இதில் என்னென்னா மினிமம் 65% பங்கு சந்தை சார்ந்த முதலீடுகள் எல்லாம் ஈக்விட்டிஸில் போகும். அது 75 வரையிலும் போகலாம், 80 வரை, பட் மினிமம் 65% இருந்தாகணும். மிச்சம் இருக்கிறது டெட், அதாவது bonds, debentures, certificate of deposits, அதாவது நம்ம எஃப்டி மாதிரியே அதோட ஈக்குவலன்ஸ். ஸோ இந்த மிச்சம் இருக்கிற சரி 65% அந்த ஈக்விட்டியில் இருக்குன்னா மிச்சம் 35% இந்த நிச்சயமான வருவாயை தரக்கூடிய பாண்ட்ஸ், சர்டிஃபிகேட் ஆஃப் டெபாசிட்ஸ், டிபெஞ்சர்ஸ்குள்ளே போகிறது. ஸோ இதில் வந்து நம்ம கிட்டத்தட்ட எஃப்டிக்கு ஈக்குவலான ரிட்டர்ன்ஸ் இப்போ இன்னைக்கு தேதிங்கன்னா ஒரு 8% 7% லெவலுக்கு இதில் வரும். ஸோ இது நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இது அந்த பங்கு சந்தையோட வாலட்டாலிட்டி, அதோட நிச்சயமற்ற தன்மை இதுக்கு கிடையாது. இது ஸ்டேபிளாக அந்த ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்டு இருக்கும். ஸோ இது ஸ்டெபிலிட்டியை கொடுக்கும். மிச்சம் இருக்கிற அந்த ஈக்விட்டி சார்ந்த போர்ஷன் வந்து க்ரோத்தை கொடுக்கும். ஸோ இது வந்து அக்ரஸிவ் ஹைபிரிட் ஃபண்ட்ஸுக்கு. சரி, கடந்த ஒரு 5-6 வருஷத்தில் இன்னும் 2-3 முக்கியமான ஹைபிரிட் திட்டங்கள் நிலவில் வந்திருக்கு. அதாவது இதில் ப்ரைமரி அப்படின்னு சொல்ல போனால் balanced advantage funds. So balanced advantage funds எதனால் கொஞ்சம் பாப்புலர் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்டிகுலர்லி கடந்த 5 வருஷத்தில் ஹைபிரிட் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ண அதிகபட்ச investment இந்த கேட்டகரிக்குள்ளே தான் போயிருக்கு. பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்ட்ஸ்னு பேர். ஸோ இதுக்கு இந்த முக்கியத்துவம் வர்றதுக்கு காரணம் ஈக்விட்டி, அதாவது பங்கு சந்தை அதிகபட்ச ரிஸ்கில் இருக்கிற சுச்சுவேஷனில், ஸோ பீக்கில் இருக்குது, விடுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது அப்படிங்கிற ஒரு தருவாய் வரும்போது இந்த பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட் வந்து ரிஸ்க்கை குறைக்கிறதுக்காக அந்த ஈக்விட்டி போர்ஷனை மினிமைஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நான் சொல்ல வேண்டிய விஷயம், பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்டில் நம்ம முன்னாடி ஒரு கேட்டகரி சொன்னோம், மினிமம் 65% ஈக்விட்டியில் இருக்கணும்னு. ஸோ அந்த 65% வந்து investment orient லாங் டேர்ம் ஈக்விட்டியில் இருக்கும். பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்ட்லையும் 65% இருக்கணும்னா கூட இந்த என்டையர் 65%ம் லாங் ஒன்லி, அதாவது வாங்கி ஹோல்ட் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பண்ணுற ஈக்விட்டியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. சரி, 30% கூட அந்த லாங் ஒன்லி ஈக்விட்டியில் வச்சுக்கிட்டு மிச்சம் 35% டெரிவேட்டிவ்ஸ், அதாவது ஆர்பிட்ராஜ் ஓரியன்ட் ஈக்விட்டி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் வச்சுக்கிட்டா போதும். ஸோ மிச்சம் அதாவது 65ல் பேலன்ஸ் வந்து அதுக்குள்ளே வச்சுக்கிட்டு மொத்தத்தில் 65% இதில் இருந்தால் போதும். ஸோ இந்த ஆர்பிட்ராஜ், அதாவது டெரிவேட்டிவ் வந்து வெறும் ஹெட்ஜ் மட்டும் தான் பண்ணும். அதாவது லாங் ஒரு இதில் லாங் போகிறாங்கன்னா அதுக்கு இக்குவலண்ட்டாக ஷார்ட்டும் போயிருப்பாங்க. ஸோ அதனால் அதில் ரிஸ்க் இருக்காது. மிச்சம் இருக்கிறது லாங் ஒன்லி ஈக்விட்டியில் இருக்கும். அந்த வச்சு தான் உங்களோட க்ரோத்துக்கான பொட்டன்ஷியல் இருக்கும். ஸோ இந்த பேலன்ஸ் அட்வான்டேஜ் கேட்டகரியில் நீங்கள் ஈக்விட்டி ரிஸ்க் ஜாஸ்தி இருக்கும்போது அவங்க ஈக்விட்டி எக்ஸ்போஷர் குறைச்சிருவாங்க. வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும்போது ஈக்விட்டி எக்ஸ்போஷர் ஏற்றிப்பாங்க. ஸோ ஹைபிரிட் ஃபண்ட்ஸ்ல anyhow full and full equity கிடையாது. பேலன்ஸ் அட்வான்டேஜில் வரும்போது அந்த ஈக்விட்டியும் இன்னும் குறையிறதுக்கும் கூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால அக்ரஸிவ் ஹைபிரிட் ஃபண்ட்ல வரவங்க எடுக்க வேண்டிய ரிஸ்க் அளவுக்கு கூட நான் எடுக்க தயாரா இல்லைன்னு நினைக்கிறவங்க பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்டுக்குள்ள வரலாம். அப்படிங்கிறதுனால ரொம்ப கன்சர்வேட்டிவா இந்த ஃபண்ட்ஸை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு வர நினைச்சவங்களுக்கு இந்த பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட் ரொம்ப ஒரு அட்ராக்டிவ் ஒரு ஆப்ஷனாக இருந்தது. அதனால இது ரொம்ப பிரபலமாயிட்டு இருக்கு.
இந்த வரைமுறைகளை பற்றி பேசணும்னா, இப்போ நீங்கள் சொன்ன ஒரு 65% ஈக்விட்டியில் இருக்கணும், 35%, இந்த வரைமுறைகளை நிர்ணயிக்கிறது யார்? அந்த ஃபண்டை மேனேஜ் பண்ணுறவங்களா, இல்லை இதுக்கு செபியே தனியாக ஏதாச்சும் மெஷர்மெண்ட்ஸ் ஏதாச்சும் கொடுத்துருக்காங்களா? இந்த வரைமுறைகளை இப்போது ஒரு குறிப்பாக ஒரு விஷயங்கள் சொன்னால், நீங்கள் வந்து மார்க்கெட் மேலே இருக்கும்போது அவங்களோட ஈக்விட்டி போர்ஷன் வந்து கம்மியாகவும் மார்க்கெட் கீழே இருக்கும்போது அதிகமாகவும் மாறக்கூடிய தன்மையுடையதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அந்த பட்சத்தில் இந்த வரைமுறைகளை நிர்ணயப்படுத்தவங்க யார், அதை செயல்பாட்டு கொண்டு வரவங்க யார் அப்படிங்கிறது என்னோட கேள்வியாக இருக்குது.
நம்ம முன்னாடி ரெண்டு கேட்டகரி பற்றி சொன்னோம், அக்ரெசிவ் ஹைப்ரிட், பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ். இன்னொரு முக்கியமான கேட்டகரியும் இருக்குது, மல்டி அசெட். ஸோ அந்த மல்டி அசெட் ரொம்ப சிம்பிள். நம்ம பேலன்ஸ் அட்வான்டேஜ் மாதிரியே தான் அந்த ஆர்பிட்ராஜ். ஸோ அந்த 65க்கு மேலே இருக்கிறது டெட்டு அப்படின்னா அதில் போகும். இதில் அந்த இக்விட்டி போர்ஷன் அதே 65, அதாவது long only equity plus arbitrage opportunities, இது ரெண்டும் சேர்த்து 65உம், மிச்சம் இருக்கிறது டெட்டு, கமாடிட்டிஸ். கமாடிட்டியில் பெரும்பாலும் கோல்டு, சில்வர், சில நேரங்களில் கொஞ்சம் ஆயில் எக்ஸ்போஷரும் இருக்கும். இது ஒரு கேட்டகரி மல்டி அசெட். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மூணு கேட்டகரியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு மினிமம் 65% பங்கு சந்தை சார்ந்த லாங் ஒன்லி ஈக்விட்டி அல்லனா டெரிவேட்டிவ்ஸ் 65% இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஈக்விட்டி டாக்ஸேஷனுக்கு அந்த ஃபண்டு குவாலிஃபை ஆகும். ஸோ இந்த 65% இருந்தால் ஈக்விட்டி ஓரியன்ட் டாக்ஸேஷனை பொறுத்தவரையிலும் 1 இயருக்கு முன்னாடி வெளியே வந்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் 20%, அதாவது உங்கள் லாபம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வெளியே வந்து லாபம் பார்க்குறீங்கன்னா அந்த லாபத்தில் 20% ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸாக கட்டணும். ஒரு வருஷம் கழித்து வெளியே வந்தீங்கன்னா இந்த ஈக்விட்டி டாக்ஸேஷன் வரைமுறைக்குள்ள இந்த ஃபண்ட்ஸுக்கு 12.5% டாக்ஸேஷன் தான் அப்ளிகபிள். ஸோ இந்த டாக்ஸேஷன் எலிஜிபிலிட்டிக்காக இந்த 65%ங்கிறத செபி லெவலில் நிர்ணயிக்கிறாங்க. மற்றபடி இந்த 65%க்குள்ள மினிமம் எவ்வளோ, 65ஆ 85ஆ, அந்த 85 எவ்வளவு லாங் ஒன்லி ஈக்விட்டி, எவ்வளவு ஆர்பிட்ராஜ் அப்படிங்கிறத கம்ப்ளீட்லி நிர்ணயிக்கிறது அந்த ஃபண்ட் ஹவுஸோட ஸ்ட்ராட்டஜி தான். ப்ராடர் ஸ்ட்ராட்டஜி நிர்ணயிக்கிறது செபி, அதுக்கு உள்ள எப்படி விளையாடணுங்கிறத டிசைட் பண்ணுறது அந்தந்த ஃபண்ட் ஹவுஸ். ஸோ நீங்கள் கேட்ட கேள்வியில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஸோ நம்ம பேலன்ஸ் அட்வான்டேஜ்னு சொன்னோம், அதில் ரிஸ்க் கம்மின்னு சொல்கிறோம். இதுலேயும் எனி பாயிண்ட் ஆஃப் டைம் ஜாஸ்தி ஈக்விட்டி எக்ஸ்போஷர் வச்சிருக்கிற பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட்ஸும் இருக்குது. ஸோ அந்த ஃபண்ட்ஸோட நம்பிக்கை என்னன்னா, ஈக்விட்டியோட மேக்ஸிமம் பெனிஃபிட் கிடைக்கட்டும், அதுக்கான ரிஸ்க் அப்பப்போ இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு கொஞ்சம் அக்ரெசிவாக போனவங்களும் இருக்காங்க. ரொம்ப கன்சர்வேட்டிவாக முடிஞ்ச வரைக்கும் ரிஸ்க் அவாய்ட் பண்ணுறது தான் என்னோட பிரைமரி குறிக்கோள் அப்படின்னு நினைக்கிற ஃபண்டோஸ் ஈக்விட்டி எப்போவுமே கொஞ்சம் கம்மியாக வச்சு விளையாட பார்ப்பாங்க. ஸோ செபி க்ரைட்டீரியாவுக்கு அப்புறம் உள்ளுக்குள்ளே எப்படி விளையாடணுங்கிறது அந்தந்த ஃபண்டோஸ் தான் நிர்ணயிக்குது.
சார், பொதுவாக இப்போ ரிஸ்க் அதை பற்றி நீங்கள் பேசும்போது இப்போ நீங்கள் கொடுத்த இந்த ஹைப்ரிட் ஃபண்ட் கேட்டகரியாக இருக்கட்டும், இல்லை இப்போ அது கொடுத்த விளக்கங்களாக இருக்கட்டும், இது எல்லாம் கம்பேரிட்டிவ்லி அதை மற்ற ஈக்விட்டியோட டைரக்ட் ஃபண்டை கம்பேர் பண்ணும்போது இதோட ரிஸ்க் எல்லாமே ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறத நீங்கள் உங்கள் நிலைப்பாடில் நீங்கள் சொல்லியிருக்கும் பட்சத்தில், இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படிங்கிற ஒரு க்ரைட்டீரியாவில் வெகுஜன மக்கள் அவங்களோட முதலீட்டை வந்து அதில் தான் யூஸ் பண்ணுறாங்க, வச்சுருக்காங்க. அவங்க இந்த balance category or hybrid category of ஃபண்ட்ஸை அவங்க பார்க்கலாமா? உங்களோட புரிதல் அதில் என்ன? அவங்க என்ன மாதிரி வாய்ப்பை இழக்கிறாங்க?
இதுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி அக்ரெசிவ் ஹைப்ரிட் ஃபண்ட்ஸில் ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்கும்னா, இப்போ பங்கு சந்தை சார்ந்த பியூர் ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் வந்து ஒரு 18% கொடுக்குற டைமில் இந்த அக்ரெசிவ் ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ் மினிமம் 65% long only ஈக்விட்டியில் வைக்கிற அக்ரெசிவ் ஹைப்ரிட் ஃபண்ட்ஸை பொறுத்தவரையிலும் அந்த 18% இருக்காது, ஒரு 14-15% வரையிலும் ரிட்டர்ன் கொடுக்கும். அப்படியே நீங்கள் மறுபடியும் மல்டி அசெட்டுக்கு போனீங்கன்னா மல்டி அசெட் பேலன்ஸ் அட்வான்டேஜோட கொஞ்சம் நார்மலி எக்ஸ்போஷர் ஈக்விட்டியில் ஜாஸ்தி வச்சிருக்கோம். ஸோ மல்டி அசெட்டில் 14க்கு பதிலாக ஒரு 13-12% ரிட்டர்ன் வரும். ஸோ கன்சர்வேட்டிவாக ரொம்ப கொஞ்சம் பேலன்ஸ்டாக விளையாடுற பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்டில் ஒரு 12லேருந்து 10% வரையிலும் ரிட்டர்ன் வரும். இப்படி தான் ரிட்டர்ன்ஸ் இருக்கும். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி ரிஸ்க் எடுக்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி ரிட்டர்ன் கிடைக்குது. நம்ம அப்படியே எஃப்டிக்கு வந்தோம், எஃப்டிலாம் உங்களுக்கு 7லேருந்து 8% தான் ரிட்டர்ன். டாக்ஸேஷனும் ரொம்ப ஜாஸ்தி. டாக்ஸேஷனை பொறுத்தவரை எஃப்டியில் அவங்களோட டாக்ஸ் ப்ராக்கெட்டுக்கு என்ன ஸ்லாபோ இப்போ 30%னா அதே 30% உங்களோட பேங்க் எஃப்டிலேருந்து வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கு நீங்கள் டேக்ஸ் கட்டி ஆகணும். முன்னாடி சொன்ன மாதிரி ஈக்விட்டிக்கு டாக்ஸேஷன் ரொம்ப கம்மி, 20% ஷார்ட் டேர்முக்கு சொன்னோம், லாங் டேர்முக்கு 12%. ரிட்டர்னும் ஜாஸ்தி, 8 இங்கே இருக்குது, மற்ற இடத்துல 10, 12, 15ன்னு போயிட்டுருக்கு. டாக்ஸேஷனும் கம்மி. ஒரு இன்வெஸ்டர் வந்து எவ்வளோ தான் கன்சர்வேட்டிவாக இருந்தாலும் அவர் பர்டிகுலர்லி ஒரு வயசை பொறுத்தவரை 30 இல்லை 40க்குள்ளே இருக்காரு, இல்லை இப்போ தான் 50 நெருங்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இதெல்லாம் டெஸ்ட் பண்ணணும். ஏன்னா எதுக்கு டெஸ்ட் பண்ணணும்னா, எஃப்டிஏ நீங்கள் மேபி 1 இயரில் வெளியே வந்துடுவீங்க, 1 இயர்க்கான எஃப்டிஏ போடுவீங்க. பட் சிலவங்க இருக்காங்க ஒவ்வொரு வருஷமும் ரினியூ பண்ணி ரினியூ பண்ணி 5 வருஷம் 6 வருஷம்னு எஃப்டிஏ ரினியூ பண்ணி போயிட்டு இருப்பாங்க. அப்படி பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்தில் அட்லீஸ்ட் இந்த ஹைப்ரிட் ஃபண்டை போட்டுட்டு உங்களுக்கு எடுத்த உடனே ரிஸ்க் எடுக்க முடியல அப்படிங்கிறவங்க இந்த ஹைப்ரிட் ஃபண்டுக்குள்ளே அதுலேயும் நீங்கள் முடிஞ்சதுலேயே கன்சர்வேட்டிவ் கேட்டகரிக்கு வந்துருங்க, பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ்க்கு வந்துருங்க. வந்து ஒரு 3-4 வருஷம் அது டைம் கொடுத்து அங்கே ஹோல்ட் பண்ணீங்கன்னா 8% கிடைக்கிற இடத்துல 10லேருந்து 12% ரிட்டர்னும் கிடைக்கும். அதில் டேக்ஸும் கம்மியாக கட்டுவீங்க. ஸோ இப்படி வெஞ்சர் பண்ணணும் இன்வெஸ்டர். 4லேருந்து 5% ரிட்டர்ன் ஜாஸ்தி கிடைக்க வாய்ப்பு இருக்குது, டாக்ஸேஷன் கம்மியாக இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த long term tax capital gains டேக்ஸை பொறுத்தவரையிலும் 12.5% டேக்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அதுலேயுமே வருஷத்துக்கு 1.25 லட்சம் வரையிலும் கெயினுக்கு டேக்ஸ் கிடையாது. மிச்சம் இருக்கிறதுக்கு தான் இந்த 12.5% டேக்ஸ் கட்டணும். ஸோ இந்த லெவலுக்கு ஒரு அட்ராக்டிவ் க்ரோத்துக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, டேக்ஸும் கம்மியாக கட்டுறீங்க. ஸோ அதனால இன்வெஸ்டர்ஸ் டெஃபினெட்லி இதை கண்டுக்கணும்.